நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே எருமாடு வெட்டுவாடி பகுதியில் பழமை வாய்ந்த சிவன் கோயிலில் திருப்பணிகள் நிறைவு பெற்று கும்பாபிஷேக விழா கணபதி பூஜையுடன் துவங்கியது. விழாவையொட்டி கடந்த 3ஆம் தேதி காலை 6 மணிக்கு நடை திறப்பு, அபிஷேக பூஜைகளும் பிரசாத சுத்தி, தீபாராதனை, முளையிடல் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகளும் மாலை சிலை ஊர்வலம் நடைபெற்றது. இரவு ஆச்சாரிய வரணம், வாஸ்து கலசாபிஷேகம், இரவு பூஜை மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. நேற்று காலை சிறப்பு பூஜை செய்து ஆன்மீக சொற்பொழிவு மற்றும் விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. விழா குழு கன்வீனர் சசிதரன் வரவேற்றார். கமிட்டி தலைவர் பாஸ்கரன் தலைமை வகித்தார். சம்பூஜிசிய ஓங்காரநந்தா தீர்த்த சுவாமிகள் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து பேசினார். தொடர்ந்து மதுரை மாவட்ட வடகுரு மடாதிபதி சுவாமி குச்சனூர் கிழார் ஆன்மீக உரையாற்றினார்.
தினமும் பூசி பாருங்க, கவலைகள் ஓடிப்போகும், வரும் துன்பங்கள் நீங்கும். அவ்வளவு ஆற்றல் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் நான் சொன்னேன், தலையில ஏன் உத்ராசம் வச்சிருக்கீங்க அப்படின்னா, இந்த உடல் செயல்படுவதற்கு மூலகாரணமாக இருக்கக்கூடிய 5 பொறிகள் தலையில தான் இருக்கு. கண்ணு, காது, மூக்கு, வாய், இந்த உடல் எல்லாமே ஐம்பொறிகள். அருணகிரிநாதர் பாடுறார், கைவாய் கதிர்வேல் முருகன் தளர்பெற்றுய்வாய் மனனே, ஒளிவாய் ஒளிவாய் மெய் வாய் விழி நாசியோடு செவியா அழிவாய் வழி செல்லுமவா வினை. இந்த கண்ணு பார்க்கும், அந்த உலகத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கும். இந்த காது கேட்கும், தீயவைகள் எல்லாம் உள்ளே இறக்கும், அவைகள் வரக்கூடாதுங்கிறது. இந்த 5 வாய்கள் வழியாக நமக்கு இந்த உடலில் சென்று மூளை செயல்பட வைக்கிறது. அந்த மூளையை கட்டுப்படுத்துவதற்குத்தான் நம்முடைய முன்னோர்கள் சிவனடியார்கள் இதனை வைத்துக் கொண்டார்.
தொடர்ந்து பல்வேறு துறைகளில் சாதித்தவர் மற்றும் குருசாமி, தந்திரி, மேல்சாந்தி, சிற்பி, ஸ்தபதி, மகளிர் குழுவினருக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் சேரங்கோடு ஊராட்சி முன்னாள் துணைத் தலைவர் சந்திரபோஸ், முன்னாள் கவுன்சிலர் யசோதா, ஓய்வு ஆசிரியர் லட்சுமி குட்டி, கோயில் தர்மகர்த்தா தங்கவேல், செயலாளர் ரவீந்திரன், பொருளாளர் கேசவன், பொதுமக்கள் மற்றும் கமிட்டி நிர்வாகிகள் பங்கேற்றனர். இணை செயலாளர் கனகராஜ் நன்றி கூறினார். மாலையில் மடமூலா ஸ்ரீ பகவதி கோயிலில் இருந்து தாள வாத்தியார்களுடன் மங்கள பொருட்கள் ஊர்வலமாக கோயிலுக்கு கொண்டு செல்லப்பட்டது. சாந்தி ஹோமம், குண்ட சுத்தி மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.